சுடுகாட்டில் பேய். என் பெயர் மாரியப்பன். ஒரு இரவு நேரம், சரியாய் பன்னெண்டு மணி. நாய் குரைப்பது கூட பேயின் உளறல் போல் கேட்டுக்கொண்டிருந்தது. ஓவர் டைம் பார்த்துவிட்டு வீட்டுக்கு போய்க் கொண்டிருந்தேன். என் வீட்டுக்கு செல்ல ஒரு சுடுகாட்டை தாண்டித்தான் போக வேண்டும். அது ஆள் அரவமில்லாத தனியான ஒரு சுடுகாடு. சுடுகாட்டை அடைந்து விட்டேன். திடீரென மிக பெரிய உருவத்துடன் பேய் ஒன்று என் கண் முன் தோன்றியது. பெரும் சப்தத்துடன் ஹ ஹ ஹ ஹ, நான் யார் தெரியுமா என்று கூறிக்கொண்டே அவனின் அருகில் வந்தது. யார் நீ? நான் தான் இந்த சுடுகாட்டில் வாழும் பேய். நான் எப்படி நம்புவது? என்னை பார்த்தால் உனக்கு பயமா இல்லையா என்றது பேய். நிச்சயமாக இல்லை. பேய் குழம்பி போய் விட்டது. ஆமாம், என்னை பார்த்தால் ஏன் உனக்கு பயமில்லை? கடந்த பத்து வருஷமா உன் தங்கையுடன் தான் குடித்தனம் நடத்தி கொண்டிருக்கிறேன் என்றேன் நான். புரிஞ்சவன் பிஸ்தா.